அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலர் பெருமான் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அன்னை பராசக்தி என்று அழைக்கப்படக்கூடிய ஜீவசக்தியாகி வாயுவின் அவசியத்தையும் அதனுடைய நுணுக்கங்களையும் பலவாறாக திருமூலர் பெருமான் விளக்கி வருகிறார். கன்னி ஒளி என நின்ற இச்சந்திரன் மன்னி இருக்கின்ற மாளிகை செந்நிறம், சென்னி இருப்பிடம் சேர் 16உடன் பண்ணி இருப்ப பராசக்தியாமே. பராசக்தி என்று ஒற்றை வார்த்தையிலே சொல்லிவிட்டால் அவருடைய உண்மையான நான்கு மால் எது என்று பார்க்க வேண்டும், சரியான விளக்கம் என்ன என்று பார்க்க வேண்டும். கன்னி ஒளி மிக மிக பிரகாசமாக இருக்கக்கூடிய இளம் ஒளி. இதை எப்படி புரிந்து கொள்ளலாம்? காலையிலே சூரிய உதயம் ஏற்பட்ட போது உதயமாகிய உதய சூரியனுடைய கிரணங்களுக்கு இதை ஒப்பிடலாம். இளம் வெயில் என்று சொல்லுவார்கள். இளம் வெயில் இதமாக இருக்கும். இரவு முழுவதும் இருந்த குளுமை மாறி மெல்ல மெல்ல கதிரவனின் கிரணங்கள் புவியை தொழும் போது லேசான வெப்பம் என்பது இருக்கும். அந்த இளஞ்சூரியனின் வெப்பம் என்பது கன்னி ஒளி என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு ஒப்பிட்டு பார்க்கலாம். அது கடினமாக நம்மை துன்புறுத்தக்கூடியதாக இருக்காது. இதமாக நம்மை வருடிவிடக்கூடிய ஒரு மயிலிறகின் செயலை போன்று இருக்கும். மெல்லிய தென்றல் உடலிலே பட்டால் என்ன விதமான சுகம் இருக்குமோ அது போன்ற சுகம் இந்த இளம் வெயிலேயும் கிடைக்கும். அதிலேயும் கன்னி ஒளி என்பதை இளம் சூரியனின் பிரகாசம் என்பதைப் போல இல்லாமல் இளம் சந்திரனின் பிரகாசம் என்பதாக வைத்துக் கொண்டு விட்டால் அது எத்தனை குளுமையாக இருக்கும். இதை குறிக்கும் விதமாகவே சித்தர் பெருமக்கள் சிரத்திற்குள்ளே ஏற்படக்கூடிய ஆத்ம பிரகாசம் என்பது கோடி சூரியனுடைய பிரகாசம், அதே வேளையிலே கோடி சந்திரனுடைய குளிர்ச்சியும் கொண்டிருக்கும் என்பதாக சொல்லி வந்தார்கள். சூரியன் சந்திரன் என்கிற இந்த இரண்டை கொண்டே ஆத்ம தத்துவம் விவரிக்கப்படுகிறது. சந்திரகலை சூரியகலை என்பதாகவே ஜீவசக்தியாகி வாயு இரண்டாக பிரிந்திருக்கிறது. அதிலே சந்திரன் என்பது குளுமையான இதமான இனிமையான ஒரு நிலையை குறிக்கிறது. கொளுத்தக்கூடிய கொடும் கோடை வெயிலிலே வெளியே செல்வதற்கே நாம் அஞ்சுகிறோம்.
வெப்பத்தை பார்த்து அஞ்சுகிறோம். ஆனால் இதமாக மெல்லென்று வீசக்கூடிய தென்றல் காற்றிலே குளுமையாக இருக்கக்கூடிய மழைக்காலம் மற்றும் பனிக்காலத்தை வெகுவாக ரசிக்கிறோம். காரணம், வெப்பம் அளவுக்கு அதிகமாக போகும்போது உடலின் தாங்குதிறன் என்பது குறைந்து போகிறது. எனவேதான் சூரியனை காட்டிலும் சந்திரன் அழகாக இருப்பதாக நாம் உணர்வதற்கு காரணம். அதாவது வெப்பத்தை காட்டிலும் இதமான வெப்பம் என்பதே ஆனந்தத்தை தரக்கூடியது. அந்த வகையிலே கன்னி ஒளி என்று சொல்லிவிட்டால், அன்னை பராசக்தி என்று சொல்லிவிட்டால் அது சந்திரனுடைய இனிமையான மென்மையான வெளிச்சத்திற்கு ஒப்பாக இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். அதோடு மட்டுமல்ல, அந்த மென்மையான வெளிச்சத்திலே சிறிதளவு செந்நிறமும் சேர்ந்து விட்டால் எப்படி இருக்கும்? இளம் மஞ்சள். காலை சூரியனின் கிரணங்கள் இளம் மஞ்சள் நிறத்திலேயே புவியை தொடுகின்றன. இதை பார்த்து அனுபவிக்காதவர்கள் யாரும் இருக்க முடியாது. லேசான செந்நிறம் கலந்த வெண்ணிறமாகவே சூரியனுடைய அதிகாலை கிரணங்கள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே, அப்படிப்பட்ட ஒரு தத்துவமாகவே ஜீவசக்தியாகி வாயு என்கிற அன்னை பராசக்தி இருக்கிறாள். அவருடைய இருப்பிடம் எது என்று பார்த்தால் சென்னி, நம்முடைய தலைதான் அவருடைய இருப்பிடம். அது மட்டுமல்ல, அவள் 16ஓடு சேர்ந்திருக்கிறாள். அந்த 16 என்பது என்ன? 16 என்பது ஏதோ ஒரு புதிய வித வார்த்தை என்பதாக புரிந்து கொண்டு விட வேண்டாம். 8 2, 8 என்பது சந்திரகலை, 2 என்பது சூரியகலை. 8ஐயும் 2ஐயும் பெருக்கும் போது 16 என்று வருகிறது. ஒரு உமைக்காக 16 என்று சொல்லப்பட்டது. 8 2, அதாவது சந்திரன் சூரியன் ஆகிய இந்த இரண்டும் சேரும் போது வெண்மை நிறத்தை கொண்டிருக்கக்கூடிய சந்திரனின் கிரணங்களும் செம்மை நிறத்தை கொண்டிருக்கக்கூடிய சூரியனின் கிரணங்களும் ஒன்றாக சேர்ந்த போது ஒரு புது வகையான இளம் மஞ்சள் நிறமான அல்லது இளம் வெள்ளை மஞ்சள் கலந்த நிறமாக ஒரு ஆற்றல் இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த ஆற்றலாக இருப்பதுதான் பராசக்தி தத்துவம் என்று இங்கே திருமூலர் குறிப்பிடுகிறார். ஜீவசக்தியாகிய வாயுவை பற்றி பெரிதாக அலசி ஆராய்ந்து பார்த்து திருமூலர் தன்னுடைய கருத்துக்களை தொடர்ந்து இங்கே சொல்லி வருகிறார். பராசக்தி என்றென்றும் பல வகையாலும் பராசக்தியான தலைப்பிராமணி இராசக்தி யாமழ ஆகமத்தாள் ஆகும் குராசக்தி கோலம் பல உணர்ந்தேனே. பராசக்தி என்றென்றும் பல வகைகளாலும் வர்ணிக்கப்படுகிறாள். சாமானிய மனிதனில் இருந்து மிகப்பெரிய ஆற்றல் பொருந்திய தேவர்கள் வரையிலும் இந்த சக்தி தத்துவம் என்பதே இயக்கத்தை கொடுக்கிறது. அந்த வகையிலே பார்க்கும் போது அன்னை பராசக்தியை பல வகையாகவும் வர்ணிக்க முடியும். அவள் நம்முடைய தலையிலே இருந்து இயங்கக்கூடிய பிரமாணி. பிரமாணம் என்பது உறுதி என்கிற வார்த்தையை குறிக்கும். பிரமாண பத்திரம் என்று சொல்லுகிறோமே, உறுதி பத்திரம் என்று சொல்லுகிறோமே, அதாவது நிலை மாறாத உறுதியான ஸ்திரத்தன்மை கொண்டிருக்கக்கூடிய ஒன்றை பிரமாணம், சத்தியம் என்று சொல்லுகிறோம். தலைக்குள்ளே இருக்கக்கூடிய அன்னை பராசக்தியின் ஆற்றல் என்பது உறுதியான உண்மை தத்துவமாக இருக்கிறது.
சியாமள ஆகமத்தாள். சியாமள ரூபம் என்றால் அன்னையை வர்ணிக்கக்கூடிய அழகான ஒரு வடிவம் என்பதாக சொல்லப்படுகிறது. இராசக்தி இரவை குறிக்கக்கூடிய ஆற்றல் பொருந்தியவள். இரவு என்பது அமைதியை, ஆனந்தத்தை, உறக்கத்தை தரக்கூடியது. உறங்குகிற வேளையிலேதான் நம்முடைய தேகம் புதுப்பிக்கப்படுகிறது. அந்த புதுப்பித்தல் என்பது சரியாக நடக்கும்படியின் காரணமாகத்தான் மறுநாள் இயக்கம் என்பது தெளிவாக இருக்கிறது. உறக்கம் என்பது இல்லாது போய்விட்டால் உடல் வாழ்க்கை என்பது எதற்கும் உதவாத ஒன்றாக மாறிப்போகும். நோய்வாய்ப்பட்டவனாகவும் பிணி பீடைகளுக்கு ஆட்பட்டவனாகவும் ஒரு மனிதன் மாறிப்போவான். எனவேதான் அன்னை பராசக்தியை இராசக்தி யாமள ஆகமத்தாள் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். ஆகமம் என்பது ஜீவனை சரியாக விவரிக்கக்கூடிய ஒரு தத்துவம் என்றாகிறது. அன்னை பராசக்தி மறைந்திருந்து தன்மைகளை தரக்கூடியவள். இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஜீவசக்தியாகிய வாயுவை நம்முடைய கண்களால் காண முடியவில்லை. ஆனால் அந்த ஜீவசக்தியாகிய வாயுவே நம் உடல் இயக்கத்தை முழுவதையும் நடாத்தி கொண்டிருக்கிறது. நமது கண்களுக்கு தெரியவில்லை, ஆனால் ஆற்றல் உள்ளே இருக்கிறது. எப்படி இதயம் சுருங்கி வருகிறது? இதயம் எப்படி தானாக சுருங்கி வருகிறது? மரணம் என்பதை அடைந்துவிட்ட ஒருவனுக்கு எதையும் சுருங்கி விரியவில்லையே, ஏன்? அப்போது அதே இதயம் தானே இருந்தது. இதுவரையிலும் அதை சுருங்கி விரிய வைத்துக் கொண்டிருந்த ஆற்றல் எது? அது எப்படி இல்லாமல் போயிற்று? அதுதான் ஜீவசக்தியாகி வாயு. நாசி வழியாக சுவாசிக்கக்கூடிய காற்று இயக்குகிறது என்று விஞ்ஞானம் சொன்னாலும் கூட மரணம் என்பதை அடைந்தான போது நாசியின் துளைகள் திறந்துதானே இருந்தன, வாயும் கூட திறந்துதானே இருந்தது. உடலில் இருந்த எந்த உறுப்புகளும் சேதமடைந்து போய்விடவில்லையே, எல்லா உறுப்புகளும் அப்படியே தானே இருந்தன. அப்படி இருக்கும் போது ஏன் இதயம் சுருங்கி விரியவில்லை? இரைப்பை ஏன் சுருங்கி விரியவில்லை? நுரையீரல் ஏன் சுருங்கி விரியவில்லை? இதுவரையிலும் இவற்றை எல்லாம் இயக்கிக் கொண்டிருந்த அந்த ஆற்றல் எது? அந்த தத்துவம் எது? இதை பற்றி ஆராய்ந்து பார்க்கும் போது சாமானிய மனிதனால் இதற்கு பதில் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு யோகி இதற்கான பதிலை சுலபமாக சொல்லிவிடுவார். இயக்கிக் கொண்டிருந்த அந்த ஆற்றலுக்குத்தான் பராசக்தி என்று பெயர். அந்த சக்தி தான் ஜீவசக்தியாகிய வாயு என்று சித்தர் பெருமக்கள் சுலபமாக சொல்லிவிடுவார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே இருந்து இந்த உடல் முழுவதும் பரவி இருந்த ஜீவசக்தியாகிய வாயு ஒன்றல்ல இரண்டல்ல எண்ணற்ற காரியங்களை செய்கிறது. உணவை விழுங்கச் செய்கிறது, உணவை செரிக்கச் செய்கிறது, உணவிலே இருக்கக்கூடிய சத்துக்களை உறிஞ்சச் செய்கிறது, உணவிலே இருந்த சக்கைகளை எல்லாம் மலமாக வெளியேற்ற உதவி செய்கிறது, சிறுநீர் மலம் ஆகியவற்றை வெளியேற்றுகிறது, வியர்வையை வெளியேற்றுகிறது.
உடலை புதுமையாக புதுப்பிக்கிறது. உடல் முழுவதும் குருதி ஓட்டத்தை சீராக நடத்த உதவுகிறது. உடல் முழுவதும் பரவி கிடக்கக்கூடிய கோடானு கோடிக்கணக்கான செல்களை எல்லாம் இயக்கக்கூடிய ஆற்றலை, தத்துவத்தை கொண்டிருக்கிறது. இப்படி இந்த ஜீவசக்தியாகிய வாயுவின் இயக்கத்தை விவரித்துக் கொண்டே போகலாம். அதற்கு முடிவு என்பதே கிடையாது. அப்படிப்பட்ட நிலையிலே இருக்கக்கூடிய கண்களுக்கு தெரியாத மறைபொருளாக இருக்கக்கூடிய அந்த சக்தியைத்தான் ஜீவசக்தியாகிய வாயு என்றும் பராசக்தி என்றும் சித்தர் பெருமக்கள் குறிப்பிடுகிறார்கள். உணர்ந்து உலகு ஏழையும் யோகினி சக்தி உணர்ந்து உயிராய் நிற்கும் முன் அதன் ஈசன் புணர்ந்து ஒரு காலத்து போகம் அதாகி இணைந்து பரம் என்று இசைந்ததுதானே. அன்னை பராசக்தி ஆற்றலை உடல் முழுவதும் பரப்பிக் கொண்டிருக்கிறாள் என்பது நாம் அறிந்தது. இது எப்படி நடக்கிறது? சக்தியை திரும்பவும் திரும்பவும் இந்த ஜீவசக்தியாகிய வாயு எப்படி புதுப்பித்துக் கொள்ளுகிறது என்று பார்க்கும் போது, ஒவ்வொரு நாளிலே உறக்கம் என்பது ஏற்பட்ட போது, கனவற்ற உறக்கம், சுழுத்தி என்கிற நிலையிலே உறக்கம் ஏற்பட்ட போது, ஜீவசக்தியாகிய வாயு தன்னுடைய மணாளனாகிய சிவனாகிய ஈசனை சென்று சேர்ந்திருக்கிறது. அந்த சேர்க்கையின் காரணமாக புதிய ஆற்றல் என்பது ஜீவசக்தியாகிய வாயுவுக்கு கிடைக்கிறது. அந்த ஆற்றலை கொண்டு மறுநாள் இயங்குவதற்கு தேவையான முழுமையான வீச்சோடு ஜீவசக்தியாகிய வாயு பயணிக்கிறது. இதை இப்படியும் கூட புரிந்து கொள்ளலாம். நாம் பயன்படுத்தக்கூடிய மின்பொறி விளக்கு அல்லது கைபேசி அல்லது மின்சாதன பொருட்கள் ஆகியவற்றை மின்னேற்றிகள் வழியாக மின்னேற்றம் செய்து மின் சேமிப்பு குடுவைகளிலே, அதாவது பேட்டரிகளிலே அதை சேமித்து வைத்து அதன் பிறகு அந்த ஆற்றலை இயங்குவதற்கு பயன்படுத்துகிறோம். அதுபோல ஜீவசக்தியாகிய வாயுதான் ஆற்றல், ஜீவசக்தியாகிய வாயுதான் சேமிப்பு. அதற்கு தேவையான ஆற்றலை வழங்குவது சிவமே. சிவம் என்கிற சீவனே. சீவனிலிருந்துதான் ஒவ்வொரு நாளும் ஆற்றலை பெற்று வந்து ஜீவசக்தியாகிய வாயு நம் உடலை இயக்கிக் கொண்டிருக்கிறது. முழுமையாக இந்த ஆற்றல் தீர்ந்து போகாமல் இருப்பதற்காக குறைந்த அளவிலே ஜீவசக்தியாகிய வாயுவை பயன்படுத்த வேண்டும். குறைந்த அளவிலே ஜீவசக்தியாகிய வாயுவை பயன்படுத்தக்கூடியவர்கள் நீண்ட நெடிய காலம் வாழ்ந்திருக்க முடியும். இதை நம்முடைய சித்தர் பெருமக்கள் கண்டறிந்தார்கள். அது காரணமாகவே கடுமையான உழைப்பின் மூலமாக ஜீவசக்தியாகிய வாயுவின் நாசத்தை தடுத்து நிறுத்தினார்கள். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே சொல்லும் போது, தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனின் ஆற்றலை சேமிப்பது புண்ணியம், ஜீவனை நாசம் செய்து வீணாக்கி விடுவது என்பது பாவம் என்று சொன்னார்கள். பாவம் புண்ணியம் என்பது ஜீவசக்தியாகிய வாயுவின் சேமிப்பு அல்லது செலவை குறித்திருக்கிறது என்பதாக ஞானபிதா அருளி செய்தார்கள். உயிருக்கு உயிராக நிற்கக்கூடியது ஈச தத்துவம். அந்த ஈச தத்துவம் என்பது சக்தி தத்துவமாக சலித்து கீழே இறங்கி வருகிறது. சக்தி தத்துவம் அல்லது ஈச தத்துவம் என்பது வேறு வேறு அல்ல, இந்த இரண்டும் ஒன்றுதான்.
மனம் என்பது புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காக மாறி புலன்கள் வழியாக வெளியே சலித்து மாயையாக இந்த உலகத்தை சிருஷ்டிக்கிறது. அதன் பிறகு மறுபடியும் சிவத்திற்குள்ளே நுழையும் போது அதனோடு கலந்து ஒன்றாகி போகிறது. மரணம் என்பது ஏற்படும் போது இப்படிப்பட்ட நிலைதான் நமக்கு ஏற்படுகிறது. இதைத்தான் இங்கே திருமூலர் பெருமான் இத்திருப்பாடல் வாயிலாக நமக்கு சொல்லுகிறார். இது அப்பெருந்தகை எம்பெருமானும் பொது அக்கல்வியும் போகமும் ஆகி மது அக்குழலி மனோன்மணி மங்கை அது அக்கல்வியுள் ஆயுழி யோகமே. அப்பெருந்தகை எம்பெருமான், ஜீவன் என்றழைக்கப்படக்கூடிய சிவன் பெருந்தகை, கருணைமயமானவன். ஜீவசக்தியாய வாயு ஒவ்வொரு நாளும் அவனை கலந்திருந்து புணர்ந்திருந்து ஆற்றல்களை கேட்கும் போதெல்லாம் கொடுத்தபடியாகவே இருக்கிறான். அது காரணமாக எம்பெருமான் ஈசனை பெருந்தகை என்றழைக்கிறோம். ஜீவசக்தியாகிய வாயு இயக்கத்திற்கான போதுமான ஆற்றல் குறைந்துவிட்ட போது சிவத்தோடு கலந்து சிரசை விட்டு நீங்கி அண்டவெளியாகிய ஆகாய வெளியிலே கலந்து மறைந்து போகிறது. மரணம் என்பது ஏற்பட்ட போது சிவமும் சக்தியும் ஒன்றாக இணைந்து தேகத்தை விட்டு நீங்கி விடுகின்றன. அதன் பிறகு மறுபடியும் கர்மவினைகள் காரணமாக மற்றும் ஒரு பிறவி எடுக்க வேண்டிய நிலை வரும்போது சிவம் என்பது மறுபடியும் ஆற்றலை பராபரத்திடமிருந்து பெற்று மறுபடியும் ஒரு உடல் எடுத்து ஜீவசக்தியாகி வாயுவை கொண்டு கர்மவினைகள் தீர்வதற்காக இந்த உலக வாழ்க்கையிலே நம்மை பிணைக்கிறது. அங்கே இரண்டு காரியங்கள் நடக்கின்றன. கல்வி நடக்கிறது, போகமும் நடக்கிறது. போகம் என்பது சிவமும் சக்தியும் இணைந்திருக்கக்கூடிய நிலை. அது சுளுத்தி என்கிற ஆழ்ந்த உறக்கத்திலே இருக்கிறது. கல்வி என்பது ஜீவசக்தியாகிய வாயுவை மேன்மைப்படுத்துவதற்காக சித்தம் என்கிற அறிவு தனக்குத்தானே புது புது புத்திகளை உருவாக்கிக் கொள்வது என்றாகிறது. சித்தத்தினால் உருவாக்கப்படக்கூடிய கல்வி ஞானக்கல்வி என்றாகிறது. அந்த ஞானக்கல்வியின் மூலமாக சிவத்தை அடைவதற்கான ஆற்றலை ஜீவசக்தியாகிய வாயு பெறுகிறது. மலர்களுக்குள்ளே மது இருக்கிறது. அந்த மது பொருந்தி இருக்கக்கூடிய மலர்களை எல்லாம் மங்கையர்கள் அள்ளி அள்ளி தங்கள் கூந்தலிலே முடிந்து கொள்கிறார்கள். பெண் என்று சொல்லும் போது பெண்ணையும் மலர்களையும் ஒப்பிட்டு சொல்லுவதே பொதுவாக மனிதனுடைய வழக்கம். அன்னை பராசக்தியை மங்கை என்று சொல்லிவிட்ட காரணத்தால் அவள் கூந்தலிலே மது வழியக்கூடிய மலர்களை அணிந்திருக்கிறாள் என்று சொல்லுகிறார். மனோன்மணி மங்கை அவள் தலையிலே அழகாக மலர்களை சூடியிருக்கிறாள் என்று ஒரு வசனத்திற்காக, ஒப்புமைக்காக இப்படிப்பட்ட வர்ணனைகளை திருமூலர் பெருமான் சொல்லுகிறார்.
இந்த கல்வி அறிவு என்கிற சித்தத்தை கொண்டு ஜீவசக்தியாகிய வாயுவை எப்படி பக்குவப்படுத்தி சிவத்தோடு கொண்டு போய் சேர்ப்பது என்பதை படிக்கக்கூடிய படிப்பு வாசிக்கல்வி. அந்த வாசிக்கல்வி என்பது சரியாக கற்கப்பட்டுவிட்டால் ஆயுள் ஊழி காலத்திற்கு நீடித்திருக்கும். நீண்ட நெடிய காலத்திற்கு இந்த உலகிலே வாழ்ந்திருக்க முடியும். அப்படி வாழ்ந்திருக்கும்படியாக ஜீவசக்தியாகிய வாயு சிரத்தை விட்டு நீங்காமல் சிவத்தோடு இணைந்து சிரத்திற்குள்ளேயே ஒடுங்கி நிற்கக்கூடிய சீவ ஒடுக்கம் என்கிற நிலை சீவ சமாதி என்றாகிறது. அந்த நிலையில்தான் மேன்மை என்பது கிடைக்கும். இதைத்தான் திருமூலர் பெருமான் இத்திருப்பாடல் வாயிலாக நமக்கு சொல்லுகிறார். யோக நற்சக்தி ஒளிபீடம் தானாகும். யோக நற்சக்தி ஒளிமுகம் தெற்காகும். யோக நற்சக்தி உதர நடு ஆகும். யோக நற்சக்தி தாழ் உத்தரம் தேரே. இங்கே இரண்டு விதமான விளக்கத்தை திருமூலர் கொடுக்கிறார். யோக நற்சக்தி, யோகம் என்பது சேர்க்கை. எதனோடு எதை சேர்ப்பது? ஜீவசக்தியாகிய வாயுவை சீவனோடு சேர்ப்பது, அதுதான் யோகம். உண்மையான யோகம் என்பது எது என்றால், உடல் முழுவதும் பரவி கிடக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை அறிவின் தரத்தை கொண்டு, ஆற்றலை கொண்டு மறுபடியும் சிவத்தோடு கொண்டு போய் சேர்ப்பதே ஆகும். ஆழ்ந்த உறக்கம் என்கிற நிலையிலே, சுளுத்தி என்கிற நிலையிலே எந்த ஒரு மனிதனும் ஆனந்தமாகவே இருக்கிறான். நோயாளியும் கூட ஆழ்ந்து உறங்கும் போது தன்னுடைய நோயை மறந்திருக்கிறான். வலி இல்லை, வேதனை இல்லை, துன்பம் இல்லை, கடன் பற்றிய சிந்தனை இல்லை, குடும்பம் பற்றிய எண்ணம் இல்லை, எதுவுமே இல்லை. அப்போது ஒரு வெட்டவெளியாகிய வெறுமை என்கிற பூச்சியம் மட்டுமே இருக்கிறது. அது ஆனந்தமயமான ஒன்றாகும். அப்படிப்பட்ட ஆனந்தத்தை ஒரு யோக சாதகன் முனைப்போடு சரியான சுயநினைவோடே சிரத்திற்குள்ளே ஜீவசக்தியாகிய வாயுவை செலுத்தி உணர்வோடு கூட ஜீவனோடு கலந்திருந்து அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். அந்த ஆனந்தத்தை தான் பேரானந்தம் என்று சித்தர் பெருமக்கள் வர்ணிக்கிறார்கள். அந்த ஆற்றலை தரக்கூடிய சக்தியின் ஒளி, அதன் முகம், அது எங்கே பார்க்கிறது? தெற்கு பார்த்திருக்கிறது. சரசு என்பது வடக்கு என்று கொண்டால் சரசிலிருந்து கீழ் நோக்கி பாயக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு தெற்கு நோக்கி பாய்கிறது என்று பொருளாகிறது. அதனுடைய ஆற்றல் தங்கியிருந்து வெளிப்படக்கூடிய இடம் உதரம் என்றாகிறது. உதரம் என்றால் வயிறு அல்லது தொப்புள் என்பதாக நாம் புரிந்திருக்கிறோம். சுழுமுனை மையத்திற்குத்தான் உதரம் என்று பெயர். உதர விதானம் என்றாலும் அது அதைத்தான் குறிக்கிறது. வயிற்றின் மேற்பரப்பை அது குறிக்கவில்லை.
சக்தி தாழ் உத்தரம் என்று மறுபடியும் சொல்லிவிட்டால் உத்தர் என்றால் வடக்கு என்றாகிறது, உத்தரம் என்றால் வடக்கு திசையை குறிக்கிறது. அப்படி பார்க்கும்போது சிவசக்தியாய வாயு தங்கியிருந்து கீழே இறங்கி வருவது தெற்கு. சிவசக்தியாய வாயுவின் பிறப்பிடம் தங்கியிருக்கும் இடம் என்பது வடக்கு. வடக்கிலே இமயத்திலே உற்பத்தியான கங்கை நதி தெற்கு நோக்கி ஓடி வருகிறது. சிரத்தின் உள்ளே வடக்கிலே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு தெற்கு நோக்கி, அதாவது உடல் முழுவதும் பரவி இருந்து நம்முடைய ஒவ்வொரு நாள் இயக்கத்திற்கும் தேவையான ஆற்றலை கொடுக்கிறது. இதைத்தான் ஜீவசக்தியாகிய வாயுவின் இயக்கம் என்பதாக திருமூலர் குறிப்பிடுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, ஜீவசக்தியாகிய வாயுவை பற்றி திருமூலர் பெருமான் தொடர்ந்து எண்ணற்ற விளக்கங்களை சொல்லி வருகிறார். நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை மேன்மைப்படுத்திக் கொண்டு நாம் நிச்சயமாக சிவத்தை சென்று சேர முடியும் என்பதை திருமூலருடைய இத்திருப்பாடல் வாயிலாக நாம் தெளிவாக உணர்ந்திருக்கிறோம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.